ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாங்களும் நல்லா இருக்கோமே. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம mom treasure சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வறுமையில் இருக்கும் போது எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஆரோக்கியமான ஒரு உணவு வந்து சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தெல்லாம் வந்து இந்த சாப்பாடு வடித்த வடிகஞ்சியை தான் வச்சு நிறைய பேர் வந்து சாப்பிட்ருக்காங்க. ஸோ இந்த சாப்பாடு வச்ச வடிகஞ்சி வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த ரெசிபியை வந்து செய்ய போகிறோம். ஸோ அனைவருக்குமே இனிய கோகுல அஷ்டமி நல்வாழ்த்துக்கள். ஸோ கோகுல அஷ்டமி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனோட வந்து சேரும். இப்போ நான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். பேனில் இப்போ நம்ம வடித்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, சாப்பாடு வடித்த தண்ணி. ஸோ அந்த தண்ணி இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நான் வந்து கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கேன். இது கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட வரணும், ஓகேங்களா? ஸோ இது நம்ம வடிகஞ்சி எப்பவுமே கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இல்லையா? ஸோ இது நல்லா கெட்டிப்பட வரணும். ஸோ இந்த வடிகஞ்சி பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய பசியை வந்து ஆற்றிருக்கு. ஏன்னா வந்து நிறைய பேரால் வந்து இந்த குழம்புலாம் வச்சு சாப்பிட முடியாத காலகட்டத்திலலாம் இந்த வடிகஞ்சியை போட்டு சாப்பாடில் போட்டு உப்பு போட்டு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த வடிகஞ்சிலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு வந்து நீராகாரம் மாதிரி வந்து குடிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து காலையில் எடுத்துக்கும் போது நம்மளுடைய உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து உடம்பு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஸ்கின் ஆகட்டும், நம்மளுடைய ஹேர் ஆகட்டும், இது எல்லாமே நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இப்போ கூட இந்த கொரியன் ஸ்கின் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரைஸ் வாட்டர் வச்சு நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரைஸில் அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. இதை கொடுக்குற இந்த விவசாயிகளுக்கும் நம்ம வந்து பாராட்டுக்கள் தான் வந்து தெரிவிக்கணுமே. ஏன்னா விவசாயம் இல்லை அப்படின்னாக்கா நம்ம கண்டிப்பாக கிடையாது. ஸோ நம்ம என்ன தான் படித்து பெரிய லெவலுக்கு போனாலும் டெய்லிக்குமே நம்மளால் பீஸா பர்கர்லாம் சாப்பிட்டுட்டே இருக்க முடியாது இல்லையா? ஸோ எப்பயுமே நம்ம என்ன நம்ம வந்து நம்மளுடைய பாரம்பரியமான உணவு சோறு தான். ஸோ அந்த சோறு வந்து கொடுக்குறது நம்மளோட விவசாயிக்கு தானே. ஸோ அவங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து நன்றி வந்து சொல்லிக்கணுமே. ஸோ இந்த வடிகஞ்சி பார்த்திங்கனாக்கா நான் வந்து சூடாக இருக்குது, இன்னும் இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து கெட்டிப்பட வரணும். ஸோ அதனால் நான் வந்து இடைவிடாமல் வந்து கிளறி விட்டுட்டேவே இருக்கேன். இது நல்லா வந்து கெட்டிப்பட வந்த பிறகு அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள்லாம் கிருஷ்ண ஜெயந்திக்கு என்ன என்ன ஸ்பெஷல் பண்ணீங்க, உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்வீட் பண்ணீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு வேணும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வடிகஞ்சி அதாவது கை விடாமல் நம்ம வந்து கிளறிட்டே இருப்போம். இது நல்லா பொங்கி பொங்கி வரும். இந்த தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் பொங்கி பொங்கி வரும். பொங்கி வரும் போதெல்லாம் ஸ்லோவாக வச்சு கை விட்டு கலரி விட்டுட்டே இருங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ் தாராளமாக நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்கலாமே.
ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வடிகஞ்சியில் செய்கிறதுனால நம்மளோட போன் கூட நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு காய்க்காத பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதுவுமே நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பாலும் இந்த தண்ணியும் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த வடிகஞ்சி நம்ம சாப்பிட்றதுனால நான் சொன்ன மாதிரி நம்மளோட போன் எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுமே. சில குழந்தைங்கள்லாம் பிறந்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த அரிசி கழுவுன தண்ணியை வச்சு கால்லெல்லாம் வந்து பிடிச்சி பிடிச்சி ஊற்றி விடுவாங்க. ஏன்னா அந்த கால் அந்த போன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இவ்வளோ ஒரு மகத்துவமான நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. ஸோ இதில் கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அவல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அவல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும் பாயாசம் அப்படின்னா அவளுடைய குவான்டிட்டியை வந்து நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அவல் வந்து எக்ஸ்ட்ராவே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த அவல் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஊறக்கூடிய அவல், ஓகேங்களா? இப்போ இன்னொரு அவல் இருக்கும், ரொம்ப தட்டையாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் ஊறத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து வெந்து வந்துடும். ஸோ அதனால் நான் இந்த அவல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதுவுமே இந்த பால் இந்த வடிகஞ்சி கூட நல்லா வெந்து வரணும். ஸோ வெந்து நல்லா குழஞ்சி வரும்போது நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். வீட்டில் இருக்க பொருளே வச்சு அப்படியே சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு யாருக்காவது ஷேர் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்கள் வடிகஞ்சியில் தான் நம்ம வந்து இந்த பாயாசம் வந்து செஞ்சுருக்கோன்றது அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. இது கூட நான் வந்து நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். பட் நாட்டு சக்கரை ஆட் பண்ணும்போது அந்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வருது இல்லையா? ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஹெல்த்தியான விஷயத்தை செய்யும் போது இதில் ஒயிட் சுகர் ஆட் பண்ணக்கூடாதுன்னால நான் வந்து நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஒயிட் சுகர் இருந்தால் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் வந்து அவல் வந்து கொஞ்சம் ஏற வந்து ஆட் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் அவலே வந்து குவான்டிட்டி கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா பண்ணீங்க அப்படின்னா அது வந்து பாயாசம் மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ வந்து நெய்யில் வந்து முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் எடுத்து இதோட நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான நம்மளுடைய வடிகஞ்சி பாயாசம் சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றதை என்னோடய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே இந்த ரெசிபி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி கோகுலாஷ்டமி எங்கள் வீட்டில் கிருஷ்ணருக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன படையல் வந்து கொடுத்தாச்சு. ஸோ உங்கள் வீட்டில் என்ன படையெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Bye, take care and thanks for வாட்சிங். Bye bye.